வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் என் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகள் பல ஒரு வகை கற்பனை ஓட்டமே என்றாலும் சில நேரங்களில் உண்மை சம்பவத்தை விளக்குவதற்காகவும் எழுந்தவையே. இன்றைய என்னுடைய சிந்தனை கருவானது, நான் வெளிநாட்டில் காண்கின்ற கண்ட ஒரு உண்மை சம்பவத்தை உள்ளது உள்ளபடியே கூற விழைகின்றேன். இக்கதையின் தலைப்பானது இப்போதும் தனிமை வாழ்வா, சிந்திப்போமா? இணைப்பில் இணை பிரியாமல் தங்களது இரத்த பாச உறவுகளுடன் கடைசி வரையில் சேர்ந்து வாழ்வதே கோடி நன்மை என்பதும், இல்லறத்தில் இருந்து கொண்டே மங்களம் என்பதே மனைமாட்சி என்பதும், அதன் வழியான மக்கட்பேறுகளாம் குழந்தை செல்வங்களாம் தம் குழந்தைகளுடன் உடனிருந்து கொஞ்சிக் குழாவி தொட்டு மகிழ்வதே பெற்றோர்களின் பாக்கியம் புண்ணியம் என்பதும் எல்லாம் எனது அன்றைய சிந்தனையில் இல்லற வாழ்வில் இன்றைய வாழ்வில் அதுவும் பொய்யா என்றும் யோசிக்க வைத்தது. அன்று நான் வெளிநாட்டில் கண்ட ஓர் இடம்தான் சன் ஹெவன் என்பதாகும். அது ஓர் விடுதி. அந்த சன் ஹெவன் என்ற விடுதியை கண்ட நிலையில் அங்கே பெற்ற பிள்ளைகளை விட்டு பிரிந்த கணவன் மனைவியான மூத்த குடிமக்கள் சிலர் சன்ஹெவனில் முதியோர் விடுதியில் வசித்ததில் தங்களின் சன் பிள்ளைகளாம் அவர்களை விட்டு விட்டு அவர்கள் எவ்வாறு பாசப்பிணைப்பு வாழ்வு மேற்கொள்ளாமல் முதியோர் இந்த தனிமையை தேர்ந்தெடுத்தார்கள் என்பது எனக்கு ஆச்சரியத்தையும் வியப்பையும் தந்தது. எனவே நான் சும்மா இருக்காமல் அவ்விடத்தில் உள்ள சிலரை கண்டு அணுகி கேட்டேன். என்ன கேட்டேன் தெரியுமா? எந்த சூழ்நிலையில் இங்கே இந்த பெரியவர்கள் மட்டும் தனியே தங்கியுள்ளனர்கள் என்று.
அதற்கு அவர்கள் தங்கள் பிள்ளைகள் வளர்ந்த நிலையிலோ அதன் வழி படிப்பிற்காக பிரிந்த நிலையிலோ அவர்களுக்கு திருமணம் மற்றும் குழந்தைகள் ஆன நிலையிலோ அவர்களை விட்டு சில பெற்றோர்கள் பிரிந்து இங்கு இந்த விடுதியில் சன்ஹெவனில் சுதந்திரமாய் நிம்மதியுடன் வாழ்கின்றனர் என்றார்கள். ஏன் அவர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று உறவினர்களுடன் கலந்து தங்கள் இறுதி நாட்களை கழிக்கக்கூடாதா? ஒரு நல்லது கெட்டது என்றால் சில நல்ல சுற்றங்கள் உதவிடுமல்லவா என்றும் சிந்திக்க வைத்தேன் அவர்களின் பேச்சுக்கள் வழியே. ஆனால் அப்போது அங்கே சிலரது போதனைகளையும் கேட்டேன். அங்கே சிலரிடம் கேட்டபோது விடுதியில் அப்போது வசிக்கின்ற ஆரோக்கியம் என்ற பெரியவர், நீங்கள் கேட்கும் கேள்விகள் சரிதான், நீங்கள் சொல்வது என்பது அது உங்கள் கருத்து, நான் மறுக்கவில்லை. ஆனால் வாழ்நாளில் நாம் யாருக்கும் சுமையாகவோ இடையூறாகவோ அமைந்துவிடக்கூடாது. நாம் உடன் இருந்தால் நாம் இயல்பாய் செய்திடும் சிறு சிறு தவறுகள் கூட அவர்களுக்கு வருத்தத்தை கொடுத்து விடலாம். மேலும் அவர்கள் தனியே சிந்தித்து எந்ததொரு முடிவையும் எடுக்க வாய்ப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, தனியே சிந்தித்து அவர்கள் வருவாய்க்கு ஏற்ப முடிவுகளை எடுக்கவும் வழிவகை செய்யும். நம்மை நம்பி நாமும் அங்கு உடன் இருப்பதால் நாமும் உதவுவோம் என்று அசால்ட்டாக அகலக்காலை வைத்து உடன் இருப்பவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற அசட்டு நம்பிக்கையில் மனம் போன போக்கில் செயல்பட்டு எண்ணிய அதை கிடைத்தவுடன் அதை சரி செய்ய முடியாமல் வருவாய்க்கு உட்பட்டு சரி செய்ய முடியாமல் திணறி திண்டாடி எப்படி சொல்வது நம்மிடம் என்று இடர்படுவார்கள். அந்த இடர்பாட்டை சொல்ல நம்மிடம் சொல்லலாமா வேண்டாமா என்றும் யோசித்து யோசித்து மனம் சஞ்சலப்பட்டு மன இறுக்கமும் அவர்களுக்கு ஏற்படலாம். அது நம்மால் நிகழ வேண்டுமா?
என்பன எங்கள் கண்ணோட்டம் என்றிட மேலும் கூறினார். வட்டவானில் பறக்கவிடப்படும் பட்டங்களுக்கு ஒரு முனையில் மட்டுமே அதை ஏற்றி இறக்க நூல் கயிறு ஒருவர் கையில் மட்டுமே இருந்தால்தான் அது தான் நினைத்தபடி பறந்து திரிந்து நாம் சொடுக்கி கீழே இழுக்கும் போது இடர்படாமல் மீண்டும் அப்பட்டங்கள் நம் கைக்கே வந்து சேரும் அல்லவா? அதுபோலதான் வாழ்க்கையும். ஓ, அப்படியா என்றேன். ஆமாம் என்ற பெரியவர் ஆரோக்கியம், அப்பட்டங்கள் போல் படித்த நம் பட்டங்கள் பெற்ற நம் பிள்ளைகளுடன் நாம் சேர்ந்து இருப்பதை விட அவர்களது மனைவி மக்களுடன் அவர்கள் சேர்ந்து இருப்பதே மிகவும் சரியானது. நாம் உடன் இருந்தால் நமக்கு பயந்து பயந்து அவர்கள் மனங்கள் போல சிரித்து பேசிடவோ தொட்டு பழகிடவோ வேலை வாய்ப்பில் தங்கள் கொள்கை வகையில் உயர்ந்திடவோ முடியாமல் திணறி போகக்கூடும். நமக்காக அவர்கள் யோசித்து யோசித்து தங்கள் பயணத்தை தள்ளி போடவும் கூடும். யோசித்து யோசித்து நம்மை விட்டு பாசக்காரர்கள் விலக முடியாமல் தவித்து போய் அவர்களது வாழ வேண்டிய சுதந்திர வாழ்க்கையிலும் உயர்ந்து வாழ முடியாமல் திண்டாடி போய்விடுவர். நாம் அதற்கு காரணமாக வேண்டுமா? நிம்மதியான பெருமூச்சு விட்டு அவர்கள் வாழ்ந்திட வாழ்ந்து முடித்த நாங்கள்தான் அவர்களுக்கு வழிவிட்டு விலகி நிற்க வேண்டும் என்றார். ஓ, நினைவு வருகிறது என்ற பெரியவர் ஆரோக்கியம் மீண்டும் கூறினார். தாங்கள் என்னிடம் முன்பு கேட்டது போல் நம் சொந்த பந்தங்களுடன் இறுதி வாழ்நாளை நாங்கள் ஏன் கழிக்கக்கூடாது என்றீர்கள் கேட்டீர்கள் அல்லவா? புரியாமல் இல்லை எங்களுக்கு. பிள்ளைகளுக்கே இடையூறு என்ற ஒன்றை நாங்கள் எவ்வகையிலும் அளிக்க விரும்பவில்லையே. அப்படியிருக்க நம் குடும்ப கௌரவம் கெடும்படியாக பிற சொந்தங்களுடன் வாழ்வது சரியாகுமா? நன்றாக யோசித்து பாருங்கள். முடியாத எங்களுக்கு, வயதில் மூப்புடைய எங்களுக்கு சில நேரங்களில் பணிவிடை செய்வதில் சொந்தங்கள் கூட மூச்சு திணறி போக மாட்டார்களா? யோசிக்க வேண்டாமா? தனியே சன்ஹெவனில் தங்கியிருந்தாலும் நாங்கள் எங்கள் பிள்ளைகள் கூப்பிட்ட தூரத்தில்தான் அருகில் உள்ளோம் என்பதனால் எங்களுக்கும் நிம்மதி, அவர்களுக்கும் நிம்மதி. கூப்பிட்ட குரலுக்கு யார் வேண்டுமானாலும் ஓடோடி சென்று பார்க்கலாம். செலவு செய்வதில் கூட ஒருவரை ஒருவர் நம்பி வாழ்ந்திடாமல் அவரவர்கள் சொந்த காலில் நின்று வாழ்ந்திட வழிகாட்டி, அப்போது எங்களது இத்தகைய தனிமை விடுதி வாழ்வு காலத்தில் நாங்கள் உயிருடன் இருக்கும்போதே அவர்களின் தன்னம்பிக்கை மிக்க வாழ்வை ரசித்தும் கேட்டும் சில நேரம் பார்த்தும் பெருமிதப்பட்டு எங்களால் உணர முடிகின்றதல்லவா? எப்பொழுதும் அவர்களை கைக்குழந்தைகள் போலவே நினைத்து வளர்ந்த நிலையிலும் கூட குழந்தையாய் எண்ணி அவர்களை தன் தோளில் தூக்கியே வைத்து அழகு பார்க்காமல் அவர்களை தங்களது போக்கில் விட்டு நடக்க விட்டு தூரமாக இருந்து அழகு பார்ப்பதும் ஒரு வகை பாதுகாப்பு தானே என்று என்னை சிந்திக்க வைத்தார். அந்த நிலையில் அவர் கேட்டார், ஆரோக்கியம், என்ன யோசிக்கின்றீர்கள்? சொல்வது புரிகிறதா? எல்லா பெண்களும் தங்கள் கணவருடன் தனிமை வாழ்வையே விரும்புவர். சிண்டுகள் ஆண்கள் பல ஒன்று கூடுவர். ஆனால் இதில் சில கொண்டைகள் பெண்கள் மட்டும் ஒன்று கூடவே மாட்டார்கள். இது அனுபவ வாழ்வில் உணர வேண்டிய ஒன்று. எல்லாவற்றையும் நீங்கள் போக போக உணர்வீர்கள். மேலும் நீங்கள் வேண்டுமானால் வேறு விதமாக நான் கூறுவதை எண்ணி யோசித்து ஒரு வகையாக தவிக்கலாம். அதை நான் உணர்கிறேன். ஆனால் அவர்களை எப்போதும் பார்க்காமலேயே தொடர்பில் இருப்பது மட்டும் ஒரு வாழ்க்கையா என்றேன் படார் என்று நான். இணைப்பில் சேர்ந்து வாழவில்லையே என்று உலக உயிரினங்களின் சில தன் கன்று குஞ்சுகளை உடன் வைத்து கொண்டேவா வசிக்கிறது? இல்லையே. சுதந்திர பறவைகளாய் வாழ்வதில் நமக்கும் இடர்படாத வாழ்க்கைதானே என்றார் அந்த சன்ஹெவன் விடுதி பெரியவர் ஆரோக்கியம். எனவே இக்கதை உரையாடலை கேட்பவர்களே, பெரியவர் ஆரோக்கியம் கூறுவது இன்றைய நிலையில் ஆரோக்கிய வாழ்வா சரியா என்று நீங்களும் யோசியுங்கள். உங்கள் தீர்மானங்கள் ஒரு வகை புதுமை மிக்கதாக இருந்தால் எனக்கும் பதிவு செய்யுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.